திமுகவை எதிர்க்கும் போது RSS கைக்கூலின்பா, பிஜேபி காசு கொடுத்துருச்சும்பா. பிஜேபி எதிர்க்கும் போது கிறிஸ்தவ கைக்கூலின்பா. புரியுதுன்னு நினைக்கிறேன். விஜயை எதிர்க்கிறது இல்ல, தம்பி தான் என்னை எதிர்த்து எதிர்த்து பேசினார் மேடையில். நான் கேள்விதான் கேட்கிறேன். அண்ணன் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணும். பொது அறவழியில வந்தால் நான் என்ன தவறு செஞ்சேன்னு எல்லாரும் என்னை விமர்சிக்கிறீங்க. இப்ப எதுக்கு இந்த கேள்வி கேட்கிறீங்க? ஸ்டாலின் ஐயாவை பார்த்த பிறகுதான் பேசுறேன்னா, நீ மாநாட்டில் பேசின அடுத்த நாளே நவம்பர் 1 தமிழ்நாடு நாளை உன்னை கேட்டனே, அது நீ பெட்டி வாங்கிட்டு தான் பேசணும். நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும். பிஜேபி உன் கொள்கை எதிரினா பண மதிப்பிழப்பை நீ ஆதரிச்சே ஆதரிக்கல. இந்தியாவிலே ஒரே ஒரு மகன் தான் அந்த டிமானிட்டைசேஷனை எதிர்த்தேன், நான் மட்டும்தான். மத்த அப்ப எல்லாருமே என்னை பைத்தியக்காரன் தான் சொன்னாங்க. அப்ப அது பிஜேபியின் கொள்கை இல்லையா? ஒரு கேள்வி அண்ணன் உங்களுக்கு எழுப்பும் போது பதில் சொல்லணும். பிஜேபி உங்க கொள்கை எதிரினா காங்கிரஸ் உங்க கொள்கை நண்பனான்னு கேட்டா ஆமாவா இல்லையான்னு தான் சொல்லணும். எதற்கு எங்களை எதிர்க்கிறீர்கள்? அது இல்ல கேள்வி, அதெல்லாம் பதில்.